திருவாக்கும் சேகரமும் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மாணிமுகத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. ஆனி மாதத்தில் கடகராசிக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறதே ஒரு சிறப்பான மாதம்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆனி மாதத்துக்கு பேர் வந்து நம்ம பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் கணிக்கும்போது சைத்திர புண்ணிய காலம் அல்லது தட்சிண புண்ணிய காலம் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. மிதுன ராசிக்கு சூரியன் கால் பதிக்கிற நேரம் வந்து சைத்திர புண்ணிய காலம் அல்லது தட்சிண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வைகாசி மாதம் 32ஆம் தேதியை தொடங்கியது. அப்போ இந்த நேரத்தில் நாம் வந்துட்டு சிவன் கோயில்லையோ அல்லது அம்பாலையோ அல்லது கணபதி அல்லது முருகன் அல்லது இவங்க எல்லாரும் சேர்ந்துருக்கக்கூடிய இடத்துல போய் வழிபாடு பண்ணுறது, அல்லது தனியாக ஒருத்தர் மட்டும் இருக்கக்கூடிய இடத்துல போய் வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது, ஞானிகளையோ ரிஷிகளையோ நம்ம வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது நம்முடைய கர்மாவை பெரிய அளவில் குறைக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த வழிபாடு நம்ம வந்து ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு புண்ணிய காலம் இருக்குது. அதை நம்ம ஒவ்வொரு மாத ராசி பலன்களையும் சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். அதில் இந்த சைத்திர புண்ணிய காலம் அல்லது தட்சிண புண்ணிய காலத்துக்கு இந்த மாதிரியான வழிபாடு சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஆனி மாதத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜூன் மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு பிறக்கக்கூடிய இந்த ஆனி மாதம் இந்த கடகராசிக்கு பர்டிகுலராக ராசிக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சிறப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாத கிரக நிலைகளும் வருட கிரக நிலைகளும் சாதகமான ஒரு நிலையில் இருக்குது. எப்போவுமே ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிறப்பு ஜாதகம் பெரிய அளவில் பேசும். ராசி பலன் தேவையில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா ராசி பலன் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ராசி பலனில் சொல்லப்பட்ட விஷயங்கள் நடக்காமல் போகிறதே இல்லை. அதுக்காக சுய ஜாதகத்தை பார்க்காம இருந்துடக்கூடாது. எந்த அளவுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, ஜோதிடத்தை நம்பாதவங்க இருக்கிறாங்களோ அதை விட கடவுளை நம்பாதவங்க கூட ராசி பலன் பார்க்குறது ஒரு ஃபாலோப்பை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ ராசி பலன் சொல்லப்பட்ட எல்லாம் நடக்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை. அப்போ ராசி பலன் தேவையே இல்லைன்னு நம்ம மறுத்துடக்கூடாது. ராசி பலனில் சொல்றது குறைஞ்சது 50% உங்களுக்கு நடக்கும். அதனால் கண்டிப்பாக ராசி பலனையும் நம்ம கவனிக்கணும். பிறப்பு ஜாதகத்தை ஜோதிடத்தை கொடுத்து அதுக்கான பலன்கள் என்னன்றதை குறைஞ்சது ஒரு 4 அல்லது 5 மாதத்துக்கு ஒரு முறையாவது ஜோதிடர்களை அணுகி ஒரு குறைவான கட்டணம் தான் ஜோசியர்கள் வாங்குவாங்க. ஜோதிடம் பார்க்குறதுக்கு ஒன்றும் பெரிய கட்டணம்லாம் யாரும் வாங்குறது இல்லை. கட்டணத்தை செலுத்தி நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்குறது ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது முன்கூட்டியே ஜோதிடர்கள் சொல்லிடுவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடியவங்க தான் ஜோதிடர்கள் அப்படின்னு. ஜோதி ப்ளஸ் திடம், ஜோதினா ஒளின்னு அர்த்தம். அப்போது ஒரு ஒளியாக, ஒரு ஒளி விளக்காக அந்த சமுதாயத்துக்கு இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா ஜோதிடர்கள் தான். அதனால் உங்கள் ஜாதகத்தை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை நீங்கள் ஜோதிடர்களை காட்டி பார்த்துக்கணும் அப்படின்றத நீங்கள் செஞ்சுக்கணும்.
ராசி பலனும் நீங்கள் பார்த்துக்கணும். அந்த வகையில் இந்த ஆனி மாதம் கிரக நிலைகள் என்ன, அந்த கிரக நிலைகளை ஒட்டி ராசி பலன் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு சரியான முழுமையான தகவல் கிடைக்கும். பாதியை பார்த்துட்டு விட்டுட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு முழுமையான தகவல் கிடைக்காம போயிடலாம். ஸோ இப்போ கடகராசி அப்படின்றது காலபுருஷ ராசி தத்துவத்தில் நாலாவது ராசியாக வரக்கூடிய ராசி. இது தாய்மை ராசி அப்படின்னு பேர். ரொம்ப அன்பு பண்பு பாசமாக இருப்பாங்க. தங்களை தியாகம் பண்ணிட்டு அடுத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க. தங்களே இழந்துருவாங்க தியாகத்தில். ஒரு தாய் எப்படி குழந்தைங்களை வளர்க்குறாங்களோ அது மாதிரியான ஒரு தன்மை இந்த கடகராசிக்காரங்கள்ட்ட இருக்கும். ஸோ இது வந்து நட்பு வட்டாரம்ன்றது இவங்களுக்கு பெரிய அளவில் இருக்கும். இந்த கடகராசி அப்படின்னா பூனையை நம்ம உதாரணமாக சொல்லலாம். வந்து எப்படி வந்து எந்த வீடும் ஒரு 10 வீட்டுக்கு ஒரு பூனை போயிட்டு வரும், அந்த மாதிரி பாரபட்சம் இல்லாமல் எல்லாரும் கூட பழகக்கூடியவங்க இந்த கடகராசி கடக லக்னக்காரங்க. இந்த கடகராசி கடக லக்னம் அப்படின்னாவே பெண்களாக இருந்தால் திருமண வாழ்க்கையில் தாம்பத்திய பிரச்சனை அப்படிங்கிறது ஒன்று உண்டு. ஸோ இது பொதுவான ஒரு விஷயந்தான். அதையும் நம்ம பர்டிகுலர் சுய ஜாதகத்தில் தான் பார்க்கணும். இந்த கடகராசி அப்படின்னாலே ரொம்ப பாசம் அதிகமானவங்க, அன்புக்கு உருவக்கூடியவங்க. அன்பை காட்டிட்டா போதும், இவங்களை எப்படி வேணாலும் நம்ம வளைச்சிக்கலாம். நண்டுகள் மாதிரி, அதான் நண்டு தான் கடகராசியினுடைய உருவம். நண்டு வந்து தாய்மையினுடைய ஒரு உச்சபட்சமான குணங்களை கொண்டிருக்கும். தன்னோட வயிற்றுக்குள்ளேயே வச்சு குஞ்சுகளை பொறிக்கும். நண்டுக்கு என்ன ஒரு ஸ்பெஷல்னால் முன்னாடி நடக்கும் தெரியும், பின்னாடி நடக்கும் தெரியும், பக்கவாட்டில் நடக்கும் தெரியும். வாழ்க்கையுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு வாழக்கூடியவங்க கடகராசிக்காரங்க. கஷ்டமான நிலையிலையும் வாழ தெரியும், ரொம்ப லக்ஸரியாகவும் வாழ தெரியும் உங்களுக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஏற்றங்கள் நிறைந்த ராசி தான் கடகராசி. இப்படிப்பட்ட உங்களுக்கு ராசிநாதன் நல்ல நிலையில் இந்த மாதம் முழுக்க இருக்காங்க. 2 கூடிய சூரியன் பிரேயஸ்தானத்தில் 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சிக்கிறாங்க. அது நல்ல ஒரு விஷயந்தான். 3 கூடியவன் 12ல் போய் மறைகிறாங்க. 4 கூடியவன் 4ஆம் இடத்த அதிபதியான சுக்கிரனும் 12ஆம் வீட்டில் போய் மறைகிறாங்க. 5 கூடிய செவ்வாய் பலமாக இருக்காங்க 10ஆம் வீட்டில். 6ஆம் வீட்டு அதிபதி 12ல் போய் மறைகிறாங்க. 7 கூடிய சனி 8ஆம் வீட்டில் மறைகிறாங்க. 9ஆம் வீட்டில் ராகு, 10ஆம் வீட்டில் செவ்வாய், 11ஆம் வீட்டு குரு, 12ஆம் வீட்டில் 3 கிரகங்கள், அது சூரியன், புதன், சுக்கிரன், 3 கிரகங்கள். 3 கூடியவனும் 4 கூடியவனும் 12ஆம் வீட்டில் இருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ராசிக்கு 2 கூடிய சூரியனும் 12ஆம் வீட்டில் இருக்காங்க. 2 கூடியவனும் மறைஞ்சு, 3 கூடியவனும் மறைஞ்சு, 4 கூடியவனும் மறைஞ்சு, இந்த மாதிரியான மறைவு ஸ்தானத்தில் போய் மறையிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா பாசிட்டிவான ஒரு விஷயந்தான். இதுக்கான பலன்களை நம்ம விரிவாக பார்ப்போம். இந்த கடகராசிக்கு ஆனி மாதத்தில் 90% நல்ல பலன்கள் தான் இருக்குது. வழிபாடுகள் நான் அதிகமாக தருவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பாசிட்டிவாக இருக்கே அப்புறம் எதுக்கு வழிபாடுகள்னு கேட்டிங்கன்னா கடகராசிக்கு எதிர்பாராத பிரச்சனைகள் வரலாம். அதுக்காக நம்ம வழிபாடுகளை கொடுக்குறோம். அந்த வழிபாடுகளை எடுத்துகிட்டு வெற்றி அடைய வாழ்த்துக்கள். சரிங்களா?
முதல்ல வழிபாட்டை கொடுத்துட்றேன், அடுத்து நம்ம பலன்குள்ளே போகலாம். ஏன்னா நீங்கள் வீடியோ இடையில ஸ்கிப் பண்ணால் கூட வழிபாடு முதல்ல உங்களுக்கு வந்துடும். கடகராசிக்காரங்க இந்த ஆனி மாதத்தில் செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, 3 கிரகங்கள் போய் மிதுன ராசியில் மறைஞ்சிருக்கிறதுனால 3 வீதிகள் சந்திக்கக்கூடிய இடத்துல ஒரு கனிகளை வந்து டேமேஜ் பண்ணுறது எப்படின்னா, லெமன் இருந்ததுன்னா கட் பண்ணி போடலாம், பூசணிக்காய் இருந்ததுன்னா உடச்சிட்டு வரலாம். 3 வீதிகள் சந்திக்கக்கூடிய இடமா இருக்கணும். இது ஒரு பரிகாரம். அதே மாதிரி பாசிட்டிவான பரிகாரம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மல்லிகைப்பூ உதிரி பூவாக வாங்கிக்கணும். திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு உதிரி பூக்களால் உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கணும். கடகராசி கடகலக்கணக்காரங்களுக்கும் இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் கடகராசிக்கு மட்டும்தான் பொருந்துமா அப்படின்னு கேட்டால் இல்லை, கடக லக்னத்துக்கு பொருந்தும். சரி, பலன்களுக்குள்ளே போகலாம். ராசிக்கு 2 குடையவன் 12ல் போய் மறைஞ்சிட்டதுனால உங்களுடைய வாக்கு பலிதம், வாக்கு கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பீங்க, அந்த வார்த்தை வந்து உரிய நபர்கிட்ட போய் சேரும்போது வேற ஒரு விதமாக போய் சேரும். நீங்கள் நல்லதாக நினச்சி சொல்லியிருப்பீங்க, நீங்கள் நல்லதாக தான் சொல்லியிருப்பீங்க. ஆனால் புரிஞ்சுக்கிறவங்க தப்பாக அதை கேப்சர் பண்ணிடுவாங்க. நம்மளை வந்து தப்பாக சொல்லிட்டார் அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் நீங்கள் நல்ல விதமாக தான் சொல்லியிருப்பீங்க. வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒரு விதம், அதை புரிஞ்சுக்கிறது ஒரு விதம், புரியுறவங்களுடைய மனநிலை வித்தியாசமாக இருக்கும். அதனால் தவறாக புரிஞ்சிக்கூடிய வாய்ப்பு, அதனால் உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் வரலாம் அப்படின்னு எடுத்தெடுப்பில் சொல்கிறோம். கம்யூனிகேஷன் ப்ராப்ளம், அதே மாதிரி உங்களுடைய மொபைலில் பிரச்சனைகள் வரலாம். என்ன சார் வித்தியாசமாக சொல்கிறீங்க அப்படின்னா, டிஸ்பிளே உடையிறது, ஹெட்ஃபோன் ஒயர் டேமேஜ் ஆகிறது, இல்லை ஹெட்ஃபோன் மிஸ் ஆகிறது, ஹெட்ஃபோனில் பிரச்சனை, இது மாதிரியான தொந்தரவுகள் வரலாம். ஸோ இதுவும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் தானே உங்களுக்கு. அதே மாதிரி 4 குடைவன் உங்களுக்கு வந்து சுக்கிரனாகி 12ஆம் வீட்டில் மறையிறதுனால வீடு, வண்டி, வாகனம் பழுதாகிறது, வீடு ஒர்க்கு பார்க்குறது, அதாவது வீட்டில் ஏதாவது டேமேஜ் ஆகி அது பழுது பார்க்குறது, கார் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா கார் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் டேமேஜ் ஆகி நிற்கிறது, டூ வீலரில் போகும்போது பஞ்சர் ஆகிறது, அதில் திடீர்னு ஏதாவது ஒரு பழுது ஏற்படுறது, அதனால் அந்த பயணங்கள் தடையாகிறது அப்படிங்கிறது இந்த ஆனி மாதத்தில் எச்சரிக்கையாக நம்ம கொடுக்குறோம். பாசிட்டிவான விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது, நம்ம கொடுக்க போகிறோம். எச்சரிக்கையாக நம்ம இதை கொடுக்குறோம். இப்போது பாசிட்டிவான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கடகராசிக்கு இந்த ஆனி மாதத்தில் நீண்ட தூர பயணங்கள் நிச்சயமாக இருக்குது. அது ஆலய வழிபாடாக இருக்கும். அந்த ஆலய வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகளை நீங்கள் தவிர்த்துக்கலாம். நீங்கள் எங்கே போகலாம்னு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, முருகனுடைய வழிபாடு, கடற்கரை சார்ந்த பயணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது திருச்செந்தூர் நீங்கள் போகலாம், கோடியக்கரை போகலாம், வேதாரண்யம் போகலாம், ராமேஸ்வரம் போகலாம். இந்த மாதிரி கடற்கரை சார்ந்த இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரும்போது உங்கள் மனசில் இந்த காலகட்டங்களில் இந்த இந்த கடகராசிக்கு இந்த காலகட்டங்கள் வந்து மன அழுத்தங்கள் நிறைய கொடுத்துட்ருக்கோம். உங்கள் மனசுக்கும் உடலுக்கும் ஓய்வு தேவை இந்த காலகட்டங்களில். நீங்கள் அதுக்காக இந்த மாதிரி ரிலாக்ஸேஷன் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீண்ட தூர பயணங்கள் எடுத்துக்கலாம். இது ஒரு பாசிட்டிவான விஷயம். நீண்ட தூர பயணம் இப்போ இருக்குன்ற நான், நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அந்த பயணம் உங்களுக்கு நடக்கும். அதை வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக நான் மாற்றி கொடுத்துருக்கேன். ஒரு ஜோசி என்ற முறையில் நான் மாற்றி கொடுத்துருக்கேன். ஏன்னா 9ஆம் வீட்டு ராகு, மீன ராசியில் ராகு, 9ஆம் இடம் தான் பயணம். 9ஆம் இடம் தான் ஜோதிட சாஸ்திரத்தில் தொடைகள்னு எடுப்போம். அப்போ உங்களுக்கு ஒரு பயணம் இருக்குது. 9ஆம் இடத்தை ராகு இயக்குது. ராகு நீண்ட தூர பயணத்துக்கான கிரகம். வளைஞ்சு வளைஞ்சு போகக்கூடியதான் ராகு. பாம்பு வந்து வளைஞ்சு வளைஞ்சு தான் போகும். மெயின் ரோடெல்லாம் பாருங்கள், வளைஞ்சு வளைஞ்சு போகும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பயணம் உங்களுக்கு இப்போ இருக்குது. கடகராசிக்கு 10ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் 10ஆம் வீட்டிலேயே படப்பட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். தொழிலில் இது வரைக்கும் உங்களுக்கு தொந்தரவுகள் இருந்திருக்கும். தொழிலை கூட விட்டுறலாமான்னு பார்த்துருப்பீங்க. புதுசாக தொழில் தொடங்கியிருந்தீங்கன்னா பெரிய அளவில் தொந்தரவு கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போ இதுக்கு மேலே இந்த ஆனி மாதத்துலேருந்து ஆனி மாதத்துக்கு பிறகு இந்த ஆண்டில் உங்களுக்கு தொழில் பெரிய டெவலப்மெண்ட் ஆகும். இந்த 10 கூடிய செவ்வாய் 10ஆம் வீட்டில் 28ஆம் தேதி வரைக்கும் ஆட்சி பலமாக இருக்குது. தொழிலில் புதிய ஒரு லாபம், ஒரு வெற்றி அப்படிங்கிறது இந்த ஆனி மாதத்தில் நிச்சயம் உண்டு. 12ஆம் வீடு 11ஆம் வீட்டில் பாதகஸ்தானத்தில் குரு இருக்கே, இது எதிர்மறையாக எதுவும் செஞ்சிருமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, பாசிட்டிவான ஒரு அமைப்பு தான் சொல்லுது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 11ஆம் வீட்டில் பாதகஸ்தானத்தில் இருக்கவர் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்கள் லக்னத்துக்கு 6க்கும் 9 கூடியவர். 6 கூடியவன் மறையணும் அப்படின்ற விதிப்படி 6 கூடியவர் 11ஆம் வீட்டில் மறைகிறாங்க. இது மாமியார் மாமனார் இவங்க வழியில் உங்களுக்கு தொந்தரவுகள் இருந்துச்சு அப்படின்னா அது சாதகமாக மாறும். அவங்க உங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுவாங்க. நீண்ட தூர பயணங்களால் உங்களுக்கு வெற்றி இருக்குது. சார் இப்போ ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன், தொழிலுக்காக லாங் ட்ராவல் போகலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக போங்க. அதில் ஒரு லாபத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வந்து 3ஆம் வீட்டை பார்க்குறாங்க. அப்போ பயணம்ன்ற ஒரு விஷயத்தை ஆக்டிவேட் பண்ணுறாங்க. தன வரவு அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆக்டிவேட் பண்ணுறாங்க. குறுகிய தூர பயணங்கள், குறுகிய தூர பயணங்களால் ஒரு லாபம், லாங் ட்ராவல்னால தொழிலில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் அந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. குரு பகவான் பார்க்கக்கூடிய பார்வைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் வீடு, 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, இந்த 3 வீடுகளை ஏக காலத்தில் பார்க்குறது கடகராசிக்கு மட்டும் பர்டிகுலராக ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான விஷயம். 3, 5, 7 பார்வைகள். அதே மாதிரி சனி பகவானுடைய பார்வைகள் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை பார்க்குது 3ஆம் பார்வையாக. ராசிக்கு 2ஆம் இடத்தை தனவுறவு ஸ்தானத்தை பார்க்குது. 7 கூடியவன் 2ஆ பார்த்தா வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் யாரெல்லாம் இருக்கீங்களோ கடகராசிக்காரங்க, பெட்டி கடை வச்சுருக்கேன், மளிகை கடை வச்சுருக்கேன், ஷாப்பிங் மால் வச்சுருக்கேன் எப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு பூரா நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் ஒரு எச்சரிக்கை, அஷ்டமச்சனின்றதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அஷ்டமச்சனி என்ன இருந்தாலும் அஷ்டமச்சனி தான். அது நம்ம எதிர்மறையாக தான் சொல்லி ஆகணும், வேறு வழியே இல்லை. ஒரு பாதிப்பு வருதுன்றப்போ பாதிப்பை சொல்ல வேண்டியதும் ஜோதிடருடைய கடமை அப்படின்ற அடிப்படையில் கூட்டாளிகள், நண்பர்கள், மனைவி வழியில் எச்சரிக்கை தேவை அப்படிங்கிறத நம்ம எச்சரிக்கிறோம். இவங்க மூலமாக நீங்கள் ஒன்று அசிங்கப்படணும், அவமானப்படணும், அல்லது ஏமாற்றப்படணும், துரோகங்களை சந்திக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டு. அதுக்காக நீங்கள் இவங்களெல்லாம் பகைச்சிக்கணும்னு நான் சொல்ல. மனைவி நல்லா இருந்தாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் திடீர்னு போய் ஜோசியர் இப்படி சொல்லியிருக்காருன்ட்டு நீங்கள் அவங்கள்ட்ட பகைச்சிக்கக்கூடாது. அவங்க ஏதாவது தவறு பண்ணுறாங்களா சுட்டி காட்டலாம், இது சரியில்லை, இது தவறு, இதை நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஜோதிடம் ஒரு ஆயுதம், இதில் காயும் வெட்டலாம், கையும் வெட்டலாம். ஸோ எதை வெட்டுறீங்க அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. ஸோ ஒரு எச்சரிக்கையை தான் நம்ம கொடுக்குறோம். அந்த எச்சரிக்கையை நீங்கள் தவறாக பயன்படுத்திக்க கூடாது. ஏழாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டை பார்த்தா கூட்டாளிகள் மூலமாக வருமானம் உண்டு, கூட்டாளிகள் மூலமாக தொந்தரவும் உண்டு. ஸோ நீங்கள் சொன்ன விஷயத்தை திரித்து சொல்லக்கூடிய வேலையும் அவங்க செய்வாங்க. நீங்கள் சொன்ன விஷயத்தை சொல்லி ஒரு வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலையும் அவங்க செய்வாங்க. இருந்தாலும் அஷ்டமச்சனியில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், யாரையும் நம்ப வேண்டாம் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். மற்றபடி நெகட்டிவான விஷயங்கள் கடகராசிக்கு எதுவுமே இல்லை. மற்ற எல்லா விஷயங்களும் பாசிட்டிவாக தான் இருக்குது. மாமனார் மாமியார் வழியில் உங்களுக்கு எதிர்ப்புகள் இருந்துன்னா இந்த நேரம் சரியாகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் அவங்க வெளி வரைக்கும் மாமனார் மாமியாருடைய தொந்தரவு இது வரைக்கும் இருந்துகிட்டு இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது இப்போ சரியாகும். அவங்களுடைய தொந்தரவுகள் குறையும். எதிரிகளுடைய தொந்தரவுகள் இது நாள் வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கும். எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறைய வேண்டிய காலகட்டங்கள் வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையும் எதிரிக்கு இடம் கொடுத்துடக்கூடாது. அதே மாதிரி குடும்ப நண்பர்கள், கடகராசிக்காரங்க குடும்ப நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய நட்பை நீங்கள் பெரிய அளவில் தவிர்க்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வந்து ஒரு தவறான விஷயத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு கடகராசிக்கு. அவங்க மூலமாக நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் அசிங்கப்பட வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். அதனால் குடும்ப நண்பர்களை கொஞ்சம் லிமிட்டாக வச்சுக்கோங்க. பழக்க வழக்கமாக இருக்கட்டும், எது ஒன்றா இருக்கட்டும், பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும். ஏன்னா பேச்சுவார்த்தையிலே நான் உங்களுக்கு அழகாக சொன்னேன், மிஸ்கம்யூனிகேஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டுன்னு சொன்னேன். நீங்கள் ஒன்று சொல்ல அவங்களுக்கு ஒன்று புரிய, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு. இதனால் நீங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், ஃபேமிலி நண்பர்களாக இருக்கட்டும், சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு லிமிட்டோட பேச்சை குறைச்சிக்கணும். பேச்சு வார்த்தைகள் குறைச்சிக்கணும், பழக்க வழக்கங்கள் குறைச்சிக்கணும். ஏன்னா உங்களுக்கு சனியுடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குது. இது தேவையற்ற ஒரு அஃபயர் கூட தூண்டி விடும். ஸோ அதெல்லாம் நீங்கள் குறைச்சிக்கிட்டு வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடக்க கற்றுக்கணும். ஏன்னா என்ன இருந்தாலும் அஷ்டமச்சனி அஷ்டமச்சனி தான் ஏதோ ஒரு இடத்துல அசிங்கப்படுத்தும். அஷ்டமச்சனி அப்படின்னா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அவமானங்களை கொடுக்கக்கூடிய சனிக்கு பேர் தான் அஷ்டமச்சனின்னு பேர். அஷ்டமச்சனியில் எந்த ஒரு நபரும் ஏதோ ஒரு அவமானத்தை சந்தித்து கடந்து வருவாங்க. அப்படி அஷ்டமச்சனியில் அவமானங்களை கடக்காத ஒரு ஜாதகர் இந்த பூமியில் பிறந்ததாக சரித்திரமே கிடையாது. ஏதோ ஒரு இடம், எந்த இடம்னு மட்டும் கண்டுபிடிக்க முடியாது, ஒரு அவமானத்தை சந்திப்போம். அதுக்கு நீங்கள் இடம் கொடுத்துறாத அளவுக்கு வாழ்க்கை சூழல்களை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா வெள்ளம் வருது அப்படின்னு தெரிஞ்சாலும் நம்ம ஒரு அணையை போட்டு தடுக்க முடியும், ஓரளவுக்கு தான் தடுக்க முடியும். ஸோ நம்ம எச்சரிக்கைன்னு சொன்ன இடங்கள் வந்து நண்பர்கள், பேச்சுவார்த்தை, குடும்ப உறவுகள், இதில் எச்சரிக்கைன்னு நம்ம சொல்லியிருக்கோம். மற்ற எல்லா இடங்கள்லையும் சிறப்புகளை தான் சொல்லியிருக்கோம். 90% நல்ல பலன்கள்னு சொல்லியிருக்கோம். பரிகாரம் கொடுத்துருக்கோம். பயன்படுத்த வேண்டிய நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு பயன்படுத்த வேண்டிய நிறம் பச்சை, டார்க் கிரீன், லைட் கிரீன் கிடையாது, டார்க் கிரீன் பயன்படுத்தணும். ஒரு சின்ன கர்ச்சிப்போ அல்லது ஒரு துணியோ கையில் எப்பவும் வச்சுக்கோங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு கேட்டிங்கன்னா 5ஆம் எண் தான் அதிர்ஷ்டமான எண் கடகராசிக்கு. இந்த ஆனி மாதத்துக்கு உங்களுக்கு ஆனி மாதத்தில் 5ஆம் எண் தான் பயன்படுத்தணும் அதிகபட்சம். 23, அதே மாதிரி 14, இதே மாதிரி 31 அல்லது 32, இந்த மாதிரி எண்களை அதிகமாக பயன்படுத்தலாம். பச்சை நிறங்களை பயன்படுத்தலாம். பெருமாளுடைய வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, துர்க்கை வழிபாடு, அம்மன் வழிபாடு. கடகம் அப்படின்னாலே சமயபுரம் மாரியம்மன் சொல்லலாம். ஸோ கடகராசிக்காரங்க, கடக லக்னக்காரங்க எப்போவுமே அதிர்ஷ்டத்தை இயக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கடக வீடே வந்து சரராசி, ஓடும் நீர் அப்படின்னு அர்த்தம். அது நீர் ராசி, சரராசி. அப்போ ஓடக்கூடிய நீருக்கு பேர் தான் கடகராசின்னு பேர். புற்று ராசி அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. ஸோ புற்று எங்கெல்லாம் இருக்கோ நீங்கள் அந்த இடத்துல வழிபாடு செய்யலாம். இது வந்து சர்ப்பத்தினுடைய ஒரு அமைப்பும் கடகராசியில் உண்டு. அதனால் புற்று வழிபாடும் கடகராசிக்கு எப்போவுமே நன்மைகளை ஏற்படுத்தும். அப்போ கடகராசிக்காரங்க எந்த ஒரு காலகட்டங்களையும் அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, ஏழரை சனி இப்படிலாம் வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த வழிபாடுகளை நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா அதனுடைய பாதிப்புகள் பெரிய அளவில் இல்லாமல் இந்த தெய்வங்கள் எப்போவுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ண காத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த அளவில் நம்ம கடகராசிக்கான பலன்களை நிறைவு செய்வோம். வாழ்த்துக்கள்.